நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா வ நபியினா வலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா வ நபியினா வலானா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலாவுடைய படைப்பின் நுட்பங்களை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே நான்கு படைப்பினங்கள் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே நான்கு கோரிக்கைகளை வைத்தது. இந்த நான்கு கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் தஆலாவிடத்திலே அவர்கள் துஆ செய்ய வேண்டும். அதற்கு முன்பதாக நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லா பறவைகளுடைய உயிரினங்களுடைய பேச்சாற்றலும் கொடுக்கப்பட்ட நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லா உயிரினங்களிலும் இருக்கின்ற பாசிகளை அறிந்தவர்கள் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். எல்லா உயிரினங்களிடத்திலும் பேசக்கூடிய ஆற்றலை கொடுக்கப்பட்டவர்கள் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்கள் உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து பறவைகளையும் ஒரு இடத்திலே ஒன்று சேர்க்கின்றார்கள். அந்த பறவைகளுக்கு மத்தியிலே ஒரு பலகீனமான பறவை, அதுதான் நாமெல்லாம் சொல்கின்ற வௌவால் என்று சொல்கின்றோமே, அப்படிப்பட்ட அந்த பறவையை பார்க்கின்றார்கள். எல்லா பறவைகளிலும் மிகவும் பலகீனமான பறவை பறவையாக அது இருக்கின்றது. அந்த பறவையை மற்ற ப மற்ற மற்ற பறவைகளெல்லாம் ஏளனமாக உதாசீனம் செய்வதை கண்ணுற்ற நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லா படை பறவைகளையும் விட்டுவிட்டு அந்த வௌவாலை மாத்திரம் அழைத்து இதற்கு உன்னுடைய யோசனை என்ன என்பதாக கேட்கின்றார்கள். அப்பொழுது அந்த வௌவால் என்ற அந்த பலகீனமான பறவை பேச ஆரம்பிக்கின்றது. யா நபி அல்லா, நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, சூரியன் ஒரே இடத்திலேயே இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருப்பதினால்தான் மக்கள் இரவு பகலை பிரித்து அறிந்து கொள்கின்றார்கள். அதே போல நேரங்களை கணக்கீடு செய்து கொள்கின்றார்கள். அந்த நேரங்களின்படி இறைவனை தொழுது வருகின்றார்கள். அந்த அடிப்படை குலைந்து போகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் சூரியன் தனது கோட்டிலே அடிபிறழாமல் இருக்க வேண்டும். அதே போல கிழக்கு மேற்கு என்ற அந்த திசைகள் உண்டாவதற்கு சூரியனுக்கு ஒரு குறிப்பிட்ட இடம் வேண்டும். அந்த இடத்தை விட்டும் அது அது நகராமல் இருக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே தான் அல்லாஹ் தாலா சூரியனை ஒரே இடத்திலே இருக்குமாறு படைத்திருக்கின்றான் என்பதாக சொன்னார்கள். நீ சொல்வது சரிதான். அப்படி என்றால் இந்த தண்ணீர் படைக்கப்பட்டதிலிருந்து ஓடிக்கொண்டே இருக்கின்றதே, அது ஏதாவது ஒரு தங்குவதற்கு இடம் வேண்டும் என்று கேட்கின்றது, அதற்கு என்ன சொல்லப் போகின்றாய் என்று கேட்டபோது அப்பொழுது அந்த வௌவால் பேசுகின்றது. நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விளக்கம் கேட்கின்றார்கள். அது அது சொல்கின்றது, அல்லாஹ் தாலா தனது திருமறை ஷரீஃபிலே சொல்லி காட்டியிருப்பதைப் போல எல்லா படைப்பினங்களையும் நான் படைத்தது நீரிலிருந்து தான் என்று அல்லாஹ் தாலா சொல்லித் தருகின்றார். அப்படிப்பட்ட அந்த நீருக்கு எல்லா படைப்பினங்களுக்கும் அசல் தன்மையாக நீர் இருக்கும் பொழுது அந்த நீர் வலிமை பெற வேண்டும் என்று சொன்னால் அது ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். எந்த ஒரு பொருள் ஓடிக்கொண்டே இருக்கின்றதோ அதற்கு வலிமை அதிகம். எந்த பொருள் ஓட்டத்திலே பலகீனமானதாக இருக்கின்றதோ அதற்கு வலிமை குறைவு குறைந்து கொண்டே போகும். அந்த அடிப்படையிலே எல்லா படைப்பினங்களையும் பாருங்கள், அந்த ஓடிக்கொண்டிருக்கின்ற வேகத்தை வைத்துத்தான் ஓடுகின்ற பொருள் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதற்கு வலிமை இருக்க முடியும். அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ் தாலா அந்த தண்ணீரை ஓடச் செய்து கொண்டிருக்கின்றான் என்று அந்த வௌவால் பேசுகின்றது. அது மாத்திரமல்ல, அந்த தண்ணீர் ஓடாமல் தனது ஓட்டத்தை நிறுத்தி கொண்டது என்று சொன்னால் ல ஹலக்கன் நாசுவல் ஹயவானாத், பல பகுதியில் இருக்கின்ற மக்களும் மிருகங்களும் அழிந்து போய்விடுவார்கள். அல்ல அது எல்லா பகுதிக்கும் ஓடிக்கொண்டுதான் இருக்க வேண்டும் என்பதாக சொல்லி செடி கொடிகள் முளைப்பதற்கு கூட தண்ணீருடைய ஓட்டம் தேவைப்படுகின்றது என்பதாக அது சொல்லி காண்பிக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக பாம்பு பேசியதல்லவா, அது என்ன கேட்டது? எனக்கும் இரண்டு கை கால்கள் வேண்டும் என்பதாக கேட்டது. அல்லாஹ் தாலா அந்த பாம்பு என்பதை மனிதர்களுக்கு விரோதியாக படைத்திருக்கின்றான். அது கேட்பதைப் போல அதற்கு கைகால்கள் இருந்தது என்று சொன்னால் தனது விஷத்தால் பல மனிதர்களை இது கொன்று போட்டுவிடும். ஆகையினால் தான் அதற்கு வயிற்றிலேயே செல்லக்கூடிய அந்த ஒரு தன்மையை அல்லாஹ் தஆலா அதற்கு தந்திருக்கின்றான். அதன் மூலமாகவே பல மனிதர்கள் தாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்களே, ஆகையினால் அதற்கு வயிற்றையே வயிற்றையே கால் கைகளாக அல்லாஹ் தஆலா படைத்திருப்பது படைத்திருப்பதிலே என்ன தவறு இருக்கின்றது என்பதாக அந்த வௌவால் பேசுகின்றது. அடுத்தபடியாக அந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாமிடத்திலே காற்று பற்றி அந்த வௌவால் பேசுகின்றது. காற்று என்ன சொன்னது? அது நான் ஒரே இடத்திலே இல்லாமல் பல இடங்களுக்கு சுழன்று கொண்டே இருக்கின்றேனே என்பதாக கேட்டது. அப்படி சுழன்று கொண்டே இருப்பதனால்தான் பறவைகளும் படைப்பினங்களும் செடி கொடி கொடிகளும் அது காலத்திற்கு தகுந்தாற்போல் மாறி மாறி வளர்ந்து கொண்டிருக்கின்றது. காற்றுடைய அசைவு இல்லாவிட்டால் அந்த மாற்றங்கள் ஏற்படாது என்பதாக அது சொல்லி முடிக்கின்றது. அது சொல்கின்ற அனைத்து காரணங்களும் சரியாக இருக்கின்ற காரணத்தினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்கின்றார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கின்றோம். ஆகையினால்தான் இந்த படைப்பினங்களிலிருந்து இந்த நான்கு படைப்பினங்களும் வௌவாலை கொல்ல வேண்டும் என்று முடிவு செய்தது அதனுடைய நான்கு எதிரிகளிலிருந்து காப்பாற்றுவதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் தஆலா வௌவாலுக்கு ஒரு தனி தன்மையை தந்திருக்கின்றான். என்ன தன்மை என்று சொன்னால், அதற்கு உரிய தனி சிறப்பு என்னவென்று சொன்னால், சூரியன் பேசியது நான் அதை கொல்லப் போகின்றேன், காற்று பேசியது அதை நான் அதை கொல்லப் போகின்றேன், தண்ணீர் பேசியது நான் அதை கொல்லப் போகின்றேன் என்று ஒவ்வொரு படைப்பினங்களும் சொன்னபோது அந்த வௌவாலிற்கு அல்லாஹ் தஆலா ஒரு தனி பாதுகாப்பை தருகின்றான். என்னவென்று சொன்னால், அந்த வௌவால் இந்த நான்கு படைப்பினங்களிலிருந்தும் காப்பாற்றப்பட்ட முறையிலே அதனுடைய அமைப்பை அல்லாஹ் தஆலா மாற்றி வருகின்றான் என்ற செய்தியை நாம் பார்க்கின்றோம். ஆகினால் சூரியனுடைய ஒளி இல்லாத நேரத்திலே அது பறந்து செல்லும். அதே போல காற்றுடைய வேகம் இல்லாவிட்டாலும் கூட ரெக்கையை கொண்டு விரித்து கொண்டு அது பறந்து செல்லும். அதே போல தண்ணீருடைய ஆபத்திலிருந்து அதை தன்னை தற்காத்து கொள்ளும், பாம்பினுடைய விஷத்திலிருந்தும் தன்னை தற்காத்துக் கொள்ளும் என்ற முறையிலே அல்லாஹ் தஆலா இந்த வௌவாலை நான் படைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் தஆலா நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி அறிவிக்கின்றான். அந்த அடிப்படையிலே படைப்பினங்கள் எந்த நிலையிலே படைக்கப்பட வேண்டுமோ அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கின்றது என்பதற்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். வாஹிதாந்தில் ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.